சிறையில் இருக்கக்கூடியவருடைய குடும்பங்கள் மறைமுகமாக இவங்க குடும்பத்துக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சின்ன கிராமத்தை நீங்கள் எப்படிங்க தடுக்க முடியும்? எல்லாம் உறவு தானேங்க. சிறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு ஆள் வந்து இவங்களுடைய உறவாளி. One of the accused is relative. ஒரு ரிலேட்டிவே இவனை போட்டு இந்த அடியை அடிச்சிருப்பானா நினைச்சு பாருங்க. அது அது அடுத்த கொஸ்டின். அப்போ ஆமான்னு சொல்றேன், அவங்க குடும்பத்துக்கு ரிலேட்டிவ்னு சொல்றேன்ல, நான் பேர் சொல்ல விரும்பல யாருன்னு.
அஜித் குமார்க்கே ரிலேட்டிவா சார்?
ஒரு ரிலேட்டிவ் உள்ளார இருக்காரு. ஸோ ரிலேட்டிவ்ஸ் முதல் நாள் வந்து எல்லா லீடர்ஸ் வராங்கன்றதுனால அங்கே 40 போலீஸ் போடுவீங்க, லா அண்ட் ஆர்டர் வரும், டிராஃபிக் வரும், அப்படி இப்படின்னு போடுவீங்க. எல்லா தலைவர்களும் வந்துட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. ஆன்மீக தலைவர் வந்துட்டாங்க, அரசியல் தலைவர் வந்துட்டாங்க, ஜாதிய தலைவர்கள் வந்துட்டாங்க, மனித உரிமை அரங்கில் வந்தவங்க நாங்களும் போய் பார்த்தோம். அதெல்லாம் முடிஞ்சிருச்சுல ஒரு ஃபேஸ். இப்போ இந்த ஃபேஸில் என்ன ப்ரொடெக்ஷனு? 2 போலீஸ் இருக்காங்க வீட்டுக்கு வெளியே. வீட்டுக்கு வெளியே கூட கிடையாது, மெயின் ரோட்டில். அந்த 2 பேர் அங்கே யாரோ வந்து எதை பண்ணாங்கன்னா அடுத்த பிரச்சனை. அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுங்க எங்கள் ஆட்சியிலன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு பக்கத்தில் வீட்டில் ஒரு அம்மா வந்து, ஏன்பா இந்த பாவம் உனக்கு எதுக்குப்பா, உன் தேவையாப்பா, அந்த 5 பேர் வாழ்க்கையில் உனக்கு தேவையாப்பா அப்படின்னு ஒரு அம்மா வந்து அழுதுட்டு போகிறது யார் தடுக்க முடியும்? அந்த அம்மா யாருன்னு அந்த நிற்கிற கான்ஸ்டபிளுக்கு தெரியுமா? இது நடக்குதா? நடக்குது.